ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? இன்னைக்கு நம்ம கிச்சனில் நின்று வீடியோ பேசும்போதே தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து இன்னைக்கு ரெசிபி வீடியோ தான் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ரெசிபியில் நான் என்ன ரெசிபி பண்ண போறேன்னா வாங்க கிட்டத்தில் வாங்க காட்டுறேன். இந்த மீன் வச்சு தான் இன்னைக்கு குழம்பு பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு மீன் குழம்பு நான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு காமிச்சிருப்பேன், லாங் வீடியோவே போட்டிருப்பேன். அந்த மாடல் வேறு, இந்த மாடல் வேறு. மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த மீன் குழம்பே வச்சிடலாம். அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட் தாறுமாறாக இருக்கும். அந்த மாதிரி குழம்பு தான் இன்னைக்கு வைக்க போகிறேன். ஸோ இந்த மீனோட பேர், நான் வாங்கியிருக்க மீன் என்ன மீன்னா, நான் மேக்ஸிமம் கடல் மீன் தான் வாங்குவேன். இன்னைக்கு நான் வாங்கியிருக்க மீனோட பேர் வந்து கேட்டிங்கன்னா கேட்டிங்கன்னாவே உங்களுக்கே ரொம்ப ஒரு ஒரு ஜெலஸாக இருக்கும். இந்த பேர் சிரிப்பாக தான் இருக்கும், சிரிப்பாக இருக்கும், நல்லா ஒரு காமெடி சென்ஸாக தான் இருக்கும்.
சிரிப்பா இருக்கும்.
மாமியார் பாறை இந்த மீன் பேர். மாமியார் பாறை கடல் மீன். போன தடவை வாங்கின, போன வாரம் இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, அதனால இந்த மீன் தான் வந்திருக்குன்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால வாங்கிட்டேன். நான் ஒரு ஒரு ஒன் கேஜி மீன் வாங்கியிருக்கேன். இதை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து சப் இதாக பிரிக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக பிரிக்க போகிறோம். சரி, இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த மீனை வந்து ரெண்டாக நான் பிரிச்சுட்டேன். இந்த மண்டை வால் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் பீசஸ் இது மட்டும் தான் போட்டு நான் குழம்பு வைக்க போகிறேன். மீதி எல்லாம் வறுக்க போகிறோம். ஸோ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். முதல்ல மீன் குழம்புனாவே அந்த ஒரு சரி, இந்த மீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளியை வந்து ஊற வச்சிடலாம். மீன் குழம்புனாவே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு புளி தான் மெயின். ஸோ புளியை வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து இதை பாருங்கள், இந்த சை இந்த அளவு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஓகே வாங்க, குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் கொஞ்சம் அரைக்கணும். அது எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன் வாங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ நான் சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதில் பாதி சின்ன வெங்காயத்தை எடுத்து இதில் போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியே பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஃபுல்லாகவே இதில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம்ப்பா. ஓகே, இதை அப்படியே போய் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்ப்பா. ஓகே, இப்போ நம்ம குழம்ப இந்த சட்டியில தான் கூட்டி வைக்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, புளி நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா, புளியை வந்து கரைச்சி வச்சிருக்கேன். மறுபடியும் அதில் ஒரு தடவை ஊற்றி அப்படியே வடிகட்டி வச்சுக்கலாம். புளியை நல்லா வடிகட்டிக்கங்கப்பா, அந்த திப்பியெல்லாம் இருக்கும். ஸோ அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம்ப்பா. இப்போ நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். உங்கள் வீட்டில் மிளகா தனி தனியாக கொத்தமல்லி தனியாக அரைச்சி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள்னா ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் தக்க அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். என் காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் ஃபுல் ஃபுல் ஸ்பூனாக போட்டிருக்கேன். உப்பு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா இந்த மிளகாத்தூள் புளி உப்பு எல்லாமே நல்லா கரைச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. குழம்புக்கு தேவையான எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ குழம்ப தாளிச்சு மட்டும் விட போகிறோம். வாங்க தாளிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வேணாலும் நீங்கள் இந்த நேரத்தில் யூஸ் பண்ணி குழம்பு வச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்சிடுச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்ப்பா. வெந்தயம் பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மீதி இருக்க சின்ன வெங்காயத்தையும் இதில் அப்படியே நல்லா ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும்ப்பா. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன்ப்பா. அரைச்ச வெங்காயம், தக்காளி, சீரகம் அந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த புளி, மிளகாத்தூள், உப்பு கரைசலை அப்படியே வந்து இதில் நம்ம ஊற்ற போகிறோம்.
கரைசல்.
ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி கலந்து போ போட்டுடலாம். ஏன்னா இதில் வந்து உப்பு அப்படியே இருக்கும் அடியில். இதையும் நல்லா இதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வரும்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ முன்னாடியே போட வேணாம். உப்பு ஆல்ரெடி நம்ம கரைச்சி கரைக்கிறதுலேயும் போட்டிருக்கோம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும் முதல்ல. ஓகே, குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் உப்பு பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் போட்டுக்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை இருந்தாலும் போடுங்க, இல்லை ஒரு துண்டு வெல்லம் இருந்தால் போடுங்க, இல்லைனா சக்கரை போடுங்க. எனக்கு இன்றைக்கி சக்கரை போடணும்னு தோணுச்சு, போட்டேன். இந்த நேரத்தில் நம்ம குழம்புக்கு மாங்காய் ஒன்று போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு மாங்காய் துண்டு மட்டும். ஏன்னா கல்பனாக்கு மட்டும் தான் இந்த மாங்காய் போடுறது பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும். ஆனால் அது சாப்பிடும்போது பல்லு கூசுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மூணு மூணே மூணு பச்சை மிளகாயை இதை பாருங்கள், இப்படி இங்கே நடுவில் மட்டும் ஒரு கீரல் கீந்தி போட்டிருக்கிறேன், இப்படி போட்டுறேன். இது ஒரு அஞ்சு ம் மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீன் போடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். எப்படி?
காலையிலே தண்ணி ஊத்திட்டேன், சுடு தண்ணி.
ஓ, அதனாலயா?
ம்.
சரி, ஓகே, மீன் போட்டுடலாம். பாருங்கள் மண்டை எவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மண்டை ரொம்ப பிடிக்கும். மண்டை கழுவி வச்சுருக்க மீனை போட்டுடலாம். மீனை மட்டும் நல்லா கழுவிடுங்க, கவுச்சி இல்லாமல்.
இந்த ப்ரொசீஜர் தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த
இந்த மீன் மீனுன்னு மீனை தின்றதே எங்கள் அம்மா தான்.
எனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும். சிக்கன் மட்டன்லாம் அதிகம் எனக்கு விரும்ப விட மீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மீனை போட்டோம்னா இதை நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு இது மட்டும் இந்த குழம்பெல்லாம் எடுத்து இந்த மீனில் நல்லா முழுகிற மாதிரி பண்ணினோம்னா தான் நல்லா வரும். இப்போ என்ன பண்ணணும்னா அதா இப்படி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு இதை அப்படியே மூடி டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வச்சிடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவிட்டு அப்படியே மூடிட வேண்டியதுதான். காட்டலாம் வாங்க. குழம்பு பாருங்கள், நல்லா நம்ம ஊற்றின அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நல்லா அந்த வந்து மசாலா அந்த பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவிட்டு, எனக்கு இந்த கொத்தமல்லி தலையெல்லாம் எடுத்து சாப்பிடவே ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து குழம்பை நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். அந்த கொத்தமல்லி தலையோட ஃப்ளேவர் அப்படியே அந்த ஹீட்லேயே இறங்கிடும். ஸோ நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தட்டில் போட்டு சூடான சோறு வடித்து இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ரெசிபிஸ் வேணும்னா இந்த மாதிரி ரெசிபிஸை நீங்க ஆதரவு கொடுத்து பார்த்து நம்மளோட சேனல், நம்மளோட நம்மளோட வீடியோஸை இல்லை ஷேர் பண்ணுங்க.
Mom and daughter six double seven
நம்மளோட வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா தான் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஹைப் சொல்லுங்க கல்பனா.
ஹைப் கொடுங்க. வாரத்தில் ஒரு ஒரு ஆள் வந்து மூணு தடவை ஹைப் தரலாம். ஸோ நம்ம சேனலை ஹைப் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட வீடியோ நல்லா போகும், இன்னும் நிறைய பேத்துக்கு ஷேர் ஆகும்.
ஷேர் ஆகும். கண்டிப்பா நம்மளோட சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க,
நாங்கள் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஹைப் கொடுத்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆதரவு கொடுங்க. நம்ம போடுற வீடியோ நம்ம நம்மளோட வீடியோஸ் எல்லாமே சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க. ஸோ மறக்காம நம்ம வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சேனலை
நம்ம சேனலை சாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளோட channel name mom and daughter six double seven. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டாடா.